ஆறாம் ஆண்டாக அண்ணாமலையார் திருக்குடை சமிதி மற்றும் சாது சன்னியாசிகள் பாதுகாப்பு சமிதி சார்பாக தொடர்ந்து ஆறாம் ஆண்டு இந்த வருடம் நம்ம ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் இருந்து புறப்படுகின்றது. ஜலகண்டேஸ்வரருக்கு நாம உத்தரவாதம் வாக்கு கொடுத்தபடி ஒவ்வொரு வருடமாக இங்க ஜலகண்டேஸ்வரருக்கு ஒரு திருக்குடை சமர்ப்பணம் இப்போ பண்ண போகிறோம். அதை தொடர்ந்து இந்த முறை என்னென்னா, இந்த ரெண்டு அண்ணாமலையார் திருக்கோயிலினுடைய அவங்களுடைய கோரிக்கையின் பிரகாரம் இப்போ இந்த திருக்குடைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடியது. இந்த திருக்குடைகளுடைய அளவு பதினொன்று, பதிமூணு, பதினாறு, பதினெட்டு, பதினாலு இப்படியான ஆறு குடைகள் அங்கே ஒப்படைக்கப்படும். இந்த குடையிலுடைய டிசைன் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுடைய அதிகாரிகள் தான் இந்த டிசைன் அவங்க தான் ஃபோன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த கார்த்திகை தீப உற்சவத்துக்கு இனிமே இந்த வருடத்திலிருந்து தான் நாம் முழுமையான பூரணமான திருக்குடைகளை அருணாச்சலேஸ்வரருக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு திருக்குடைகள் குறையா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எல்லா திருக்குடைகளும் அந்த பத்து நாள் உற்சவத்துக்கு நம்முடைய குடை திருக்குடைகளை அண்ணாமலையார் அருளால இப்போ பயன்படுத்துவாங்க. அதனால இனிமே வரக்கூடிய வருடா வருடம் இந்த பூரணமான திருக்குடைகள் அங்கே ஒப்படைக்கப்படும். இந்த திருக்குடையினுடைய மதிப்பு ரெண்டு லட்சம் ரூபாய். அதனால நம்ம முன்னாடி நேற்று ஞாயிற்றுக்கிழமை புறப்பட வேண்டிய இந்த கருட இந்த திருக்குடைகள் நம்மளுடைய மழையினுடைய கால தாமதத்தினால இன்றைக்கு தேதியில புறப்படுறது. அருணாச்சலேஸ்வரரே என்னுடைய குடை இது. நாங்கள் எல்லா அன்பர்களும் கைங்கரியம் பண்ணியிருக்காங்க. எல்லா பெரியவங்களும் வேலூர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதுக்கு ஆத்மார்த்தமான கைங்கரியம் பண்ணியிருக்காங்க. அதனால இது உன்னுடையது ஆயிப்போச்சு, இதை பத்திரமா கொண்டு போய் நீ வாங்கிக்கிறது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த திருக்குடைய நாம ஊர்வலம் புறப்படுறோம். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சல சுவாமிக்கு, அருணாச்சல சுவாமிக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.